வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மார்ச் தேர்ட்டி என்ன நாள்? World Idli Day March thirty உலகம் ஃபுல்லாக வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து இட்லி தினமாக அனுசரிக்கிறாங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த இனியவன்ற ஃபுட் கேட்டரர்ஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு வகையான இட்லிகள் தயாரித்து ஒரே இட்லி நாற்பத்தி நாலு கிலோ உள்ள இட்லியை வந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து எல்லாரும் அதை அனுசரிக்கிறாங்க. இதோட ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா வார்த்தை கெட்லீஸ், கெட்லீஸ்லேருந்து இட்லியா வந்த கதையை பார்க்கலாம். செவன்த் செஞ்சுரியிலேருந்து டுவெல்த் செஞ்சுரி வரைக்கும் இந்தோனேஷியால இருந்த ராஜாக்கள் வந்து இந்தியாவில் வந்ததாகவும், அந்த நேரத்தில் வந்து அவங்க கல்யாணம் பண்றதுக்கு பெண்களை பார்க்க வரும்போது அவங்களுடைய செஃப், அவங்களுடைய சமையல்காரர்களை இங்க கூட்டிட்டு வந்து சமைக்கும் போது கெட்லீஸ், நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது இட்லிஸ்ன்னு இந்தியாவில் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த இட்லின்ற வார்த்தை எங்கிருந்து வந்ததுன்னு சொல்றாங்கன்னா, கர்நாடகா லிட்டரேச்சர்ல கன்னட எழுத்துல தான் கன்னட வார்த்தை இட்டலிகே இட்டரிகா டென்த் செஞ்சுரியிலேருந்து எல்லா காப்பகத்திலையுமே அந்த வார்த்தையில தான் இருக்குன்னு சொல்றாங்க. சேர்ந்த இனியவன் தயாரிச்ச ஒன் டுவெண்ட்டி ஃபோர் கிலோகிராம் ஆன ஒரு இட்லி வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லயும் அதை வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. Food historian and scientist K T Achaya வந்து ஏடி நைன்டீன் டுவெண்ட்டிலேயே கன்னட புத்தகம் சிவகொட்டாச்சாரியாவோட வட்டராதானே அந்த ஒரு புத்தகத்திலேயே வந்து இட்டிகரே அப்படின்ற பேர்ல இட்லி இருந்ததா சொல்லப்படுகிறது. Famous city for idli is Chennai. Capital city of idli is Bangalore. கர்நாடகாவில் இருக்க எம்டிஆர் மாவலி டிஃபன் ரூம்ஸ் வந்து ரவா இட்லிக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வேர்ல்டு வார் செகண்ட் டைம்ல இட்லிக்கு தேவையான அரிசி ரொம்ப கிடைக்கிறது கஷ்டமா இருந்ததுனால அவங்க அந்த நேரத்தில் ரவா வச்சு செஞ்சு ரவா இட்லின்னு ரொம்ப ஃபேமஸ் ஆனதா சொல்லப்படுகிறது. கேரளால வந்து ரமசேரி இட்லி அப்படின்ற பேர்ல அதை அழைக்கிறாங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலையுமே வந்து இட்லி வந்து ஒரு முக்கியமான சமையல். இந்தியா ஃபுல்லா இட்லி இருக்கு. இட்லி இல்லாத பிரேக்ஃபாஸ்டே இல்லை, இட்லி இல்லாத உணவகமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு இட்லி ரொம்ப ஃபேமஸா இருக்கு. சத்ரபதி சமாஜி ராஜே போன்ஸ்லே மராத்தி அரசர் வந்து அவருடைய செஃப் இல்லாதனால அவரே வந்து
சமைச்சதாக.
அந்த நேரத்தில் அது சாம்பார்னு பேர் வச்சுட்டு இன்னைக்கு தமிழ்நாடு உலகம் ஃபுல்லா சாம்பார்ன்ற பேர் வரத்துக்கு காரணமா இருந்ததா ஹிஸ்டரி சொல்லுது. ரவா இட்லி, ராகி இட்லி, தட்டு இட்லி, மல்லிகை இட்லின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு கர்நாடகா ஃபுல்லாக எல்லா உணவகத்துலையும் கிடைக்கிற உணவகம் பார்த்தீங்கன்னா இட்லி. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கமலாத்தாள் அப்படின்ற இட்லி அம்மா, இட்லி பாட்டி வந்து எண்பது வயசுக்கு மேலேயும் இன்னும் ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுத்துட்டு இருக்காங்க. லாக்டவுன் பீரியட்ல கூட எல்லா கஷ்ட நேரத்தில் கூட பொதுமக்களுக்கு ஒரு ரூபாய்க்கு மேலே விலை ஏற்றவே இல்லை அவங்க. ஸோ அவங்களுடைய ஃபோட்டோ இமேஜை நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட ஃபுட் வீடியோஸ் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.